வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்களை இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் நாளாந்தம் பார்த்து வருகின்றீர்கள். மிக நுட்பமாக நாங்கள் அந்த இயற்கை வழிமுறையை கையாள்வதற்கான பல்வேறுபட்ட விடயங்களை அனுபவ ரீதியாக வெற்றி கண்டு இந்த இடத்திலே உங்களுக்கு சொல்லி வருகின்றோம். இந்த பயிர்களை நடுவதற்கான இடங்களை மிக வெற்றிகரமாக சிறந்த பொருத்தமாக நீங்கள் தெரிவு செய்கின்ற போதுதான் தொடர்ச்சியாக உங்களுடைய வீட்டு தோட்ட செய்கை, பயிர் செய்கை மிக சிறப்பானதாக இருக்கும் என்கின்ற அடிப்படையிலே மிக நுட்பமாக நீங்கள் உங்களுடைய வீட்டு தோட்ட பயிர்களை நடுவதற்கான இடங்களை தெரிவு செய்து கொள்ளுங்கள். அவை நீங்கள் வீட்டு தோட்டத்தை பொதுவாக பயிரிடுவதற்கான இடங்களாக இருந்தாலும் கூட இந்த பயிர் அந்த அந்த இடங்களை பயிர்களின் அடிப்படையிலே நாங்கள் வேறுபடுத்திக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான தேவை இருக்கின்றது. அந்த வகையிலே கிழங்கு பயிர்களை அதிகளவு வெப்பமுள்ள இடங்கள் நடுவது பொருத்தமாக இருக்கும் என்று கூறியிருந்தேன். அதே போல நிழலான இடங்கள், வெப்பம் குறைந்த இடங்களிலே பல்வேறுபட்ட பயிர்களை நடலாம். பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த நிழல் கிடைக்கின்ற இடங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று கூறியிருந்தேன். ஒரு வீட்டிலே நீங்கள் இருக்கின்ற இடங்களை பூரணமாக பயிர் செய்கைக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும். அந்த வகையிலே இவ்வாறான விடயங்களை கருத்தில் கொண்டு நீங்கள் எதையுமே கருத்தில் கொள்ளாது நீங்கள் பயிர்களை நட்டுவிட்டால் சரி, பசலையிட்டால் சரி, நீர் ஊற்றினால் சரி என்று நினைப்பீர்களானால் உண்மையில் அது தவறான ஒரு விடயம். அதுதான் எங்களுடைய வீட்டு தோட்ட செய்கையினுடைய தோல்விக்கான ஒரு அடிப்படை காரணமாக இருக்கின்றது. எனவே வீடு வீடு என்பது ஒரு தோட்டத்தை விட மிக பல விடயங்களில் வேறுபட்ட ஒன்றாக இருக்கின்றது. அதனுடைய காலநிலை தன்மைகளிலே அங்கே கிடைக்கின்ற, அதாவது பயிருக்கு தேவையான காரணிகளுடைய கிடைப்பனவுகளுடைய தன்மையிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் உள்ள இடமாகத்தான் நாங்கள் வீடுகளிலே பயிர் செய்கின்ற இடங்கள் இருக்கின்றது. எனவே இந்த நுட்பங்களை உங்களுடைய பயிர் செய்கை வழிமுறைகளிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிலும் பயிர்களை நடுவதற்கான இடங்களை தெரிவு செய்வதில் எந்த பயிரை எந்த இடத்திலே நட வேண்டும் என்றும் எந்த இடத்தை எதற்காக நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதிலே நீங்கள் மிக பல்வேறுபட்ட நுட்பங்களை நீங்கள் அறிந்து கொண்டிருக்க வேண்டும். உண்மையில் பலரும் பல்வேறுபட்ட வழிகளிலே பயிர்களை நடுகின்றார்கள். அதாவது தங்களுடைய வீட்டில் இருக்கின்ற மாடிகளில் கூட பயிர்களை நட்டு வெற்றிகரமாக பயனை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இவற்றுக்கெல்லாம் காரணம் அவர்கள் பல்வேறுபட்ட நுட்பங்களையும் அறிந்து பயிரிடுவதுதான். எனவே இந்த விடயங்களை கருத்திலே கொண்டு உங்களுடைய வீட்டு தோட்ட செய்கைக்கான இடங்களையும் பயிர்களையும் தெரிவு செய்து நீங்கள் உங்களுடைய பயிர்ச்செய்கை நடவடிக்கையை, இந்த பயிர்ச்செய்கையினுடைய இரண்டு கட்டங்கள் இருக்கின்றன. ஒன்று, நாங்கள் அதாவது தை மாசி பங்குனி மாதங்களிலே பயன்பெறக்கூடியதாக பயிர்களை நடுகின்ற காலம். இன்னும் ஒன்று இந்த காலம் ஆடி மாதத்திலே ஆரம்பித்து பயிர்களை நடுகின்ற காலம். இந்த இரண்டு காலம் தான் நாங்கள் உங்களுடைய அதாவது தோட்ட செய்கையாளர்களுடைய அவர்கள் பல்வேறுபட்ட பயிர்களை பல்வேறுபட்ட காலங்களில் நட்டாலும் கூட எங்களுடைய வீட்டு தோட்ட செய்கைக்கு உகந்த காலங்களாகவும் அதிகளவு பயனை தருகின்ற காலங்களாகவும் இருக்கின்றது. இந்த இரண்டு காலங்களையும் இப்போ தவறவிடக்கூடாது. இரண்டு காலத்திலும் நீங்கள் சிறந்த முறையிலே வீட்டிலே பயிர்களை நட்டு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனைய காலங்களிலே நாங்கள் பயிர்ச்செய்கைக்கு ஒவ்வாத காலநிலைத்தன்மைகள், அதிகமான வெப்பமாக இருக்கின்ற காலம், அதிகமாக மழை கிடைக்கின்ற காலம், அதிகமான குளிர்த்தன்மை கொண்ட காலங்களில் பல்வேறுபட்ட வழிமுறைகள், மாற்று முறைகள், உத்திகளை பயன்படுத்தித்தான் பயிர்களை நட்டு பயன்பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இவ்வாறான தகவல்களை இந்த நிகழ்ச்சியினூடாக இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்ப்பதனூடாக நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.